Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராகினி பயங்கர கோபத்தில் இருக்காங்க. உடனே பசுபதிக்கு கால் பண்ணுறாங்க. பசுபதி ஃபோன் அட்டன் பண்ணி சொல்லுமா ராகினின்னு சொன்னதும், அப்பா இந்த வீட்டில் நடக்கிற கொடுமையெல்லாம் என்ன சொல்கிறதுன்னு சொல்லிட்டு நடந்த இன்சிடென்ட் எல்லாம் சொல்கிறாங்க. இதுவும் நல்லதுக்கு தானம்மான்னு சொல்கிறாங்க. என்னப்பா லூசு மாதிரி பேசுகிறீங்க, அவங்க மொத்த மொத்தமாக ஒன்று சேர்ந்துட்டாங்க பண்ணுறாங்க. என் பொண்ணுக்கு இந்த அளவுக்கு மூளை கெட்டு போச்சா? அவங்க வந்திருக்காங்கன்னா அவங்க மேலே ஏதாவது ஒரு பழி, திருட்டு பழி ஏதோ ஒன்று சொல்லி அவங்கள வீட்டை விட்டு துரத்துவியா, அதை விட்டுட்டு ஏன் கேட்ட கேட்டுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு பசுபதி சொன்னதும், அப்பா இதுக்கு தான்ப்பா நீங்க வேணுன்றத எப்படி ஐடியா சொன்னீங்க பாருங்க, எனக்கு இது தோணவே இல்லை. சரிப்பா நீங்க எதை நினைச்சு கவலைப்படாம இருங்க, நான் எப்படி இந்த விஷயத்த ந நல்ல கச்சிதமா முடிச்சு அவங்கள வீட்டை விட்டு துரத்துறேன்னு மட்டும் பாருங்கன்றாங்க. இதுதாம்மா என் பொண்ணு வெற்றிகரமா நீ எந்த விஷயம் செஞ்சாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாவோ அதே மாதிரி அவங்க மாட்டிக்கிற மாதிரி செய், நீ மாட்டிக்கிற மாதிரி நடந்துக்காதுன்னு சொல்லிட்டு இப்போ பசுபதி சொன்னதும் என்ன பண்ணலாம், நம்ம போயிட்டு சாரதாவும் அவங்க குடும்பம் இருக்கிற இடத்துல வந்து என்னுடைய நெக்லஸ் ஏதாவது ஒன்று எடுத்து வச்சுட்டு அவங்க தான் திருடி இருக்காங்கன்ற மாதிரி நம்ம ஒரு பிளான் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு இப்போ ரொம்ப ரொம்பவே கேர்ஃபுல்லாக வந்து இதை பண்ணணும்னு சொல்லிட்டு ராகினி ஐடியா பண்ணிட்டு இருக்காங்க. அதோட அந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.